ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நாம் இப்போ முக்கியமான இசைக்கருவி மற்றும் இசை கலைஞர்கள் பற்றி பார்க்கலாம் இது எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்க்கும் உங்களுக்கு யூஸ் ஆகும் புல்லாங்குழல் ஹரி பிரசாத் சராசியா பன்னாலால் கோஸ் டிஆர் மகாலிங்கம் என் ரமணி விஜய ராகவராவ் ராஜேந்திரன் பிரசன்னா தபேலா அல்லாரக்கா குடை மகாராஜ் லலித் கான் சாகிர் உசேன் பண்டிட் சங்கர் கோஸ் வயலின் லால்குடி ஜெயராமன் எல் சுப்பிரமணியம் எம்எஸ் கோபாலகிருஷ்ணன் விஜி ஜாக் என் ராஜன் செனாய் பிஸ்மில்லா கான் இம்ரான் கான் சரோத் அலி அக்பர் கான் அம்ஜாத் அலி கான் அலாவுதீன் கான் சரேன் ராணி பிருஜ் நாராயணன் சந்தூர் சிவகுமார் ஷர்மா रुद्रवीण श्या मयदीन् दर् रेश् मिश्रा कोविन्दराव् अनोक् लाल् बहवाज् महाराज्